என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை சஷ்டியினுடைய இந்த வியாழக்கிழமையில் என் குழந்தையை சந்திக்க உன் வராகி அம்மா நான் மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று காலை பஞ்சமி திதியானது பத்து மணி பத்தொன்பது நிமிடங்களோடு முடிவடைகின்றது. அதன் பிறகு முருகப்பெருமானுக்கு உகந்த திதியான சஷ்டி திதி ஆரம்பிக்கின்றது. என் பிள்ளையே, இந்த நாளில் இன்று உனக்கு இந்த வராகியினுடைய அருள் இருக்கிறது என்றால் மட்டும்தான் நான் உன் கண்களில் படுவேன். அது மட்டுமல்ல, என் குழந்தைகள் எனக்கு செய்கின்ற பூஜைகள் இதில் எல்லாம் மனமகிழ்ந்து உனக்கான வெற்றியினை நான் கொடுக்க வருகிறேன் என்றால் நிச்சயமாக இன்று உன் கண்களில் படாமல் நான் சென்று விட மாட்டேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் உணர்த்துவதற்காக இந்த தாயானவள் தேடி வந்து என்னுடைய அன்பினை உனக்கு கொடுக்கின்றேன். அதை ஒரு நாளும் நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. என் பிள்ளையே, நீ இன்று செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கான வெற்றி அங்கே பிரதிபலிக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைதான் அதை அங்கே பிரதிபலிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதை நினைக்கின்றாயோ, எந்த விஷயத்தை வாழ்க்கையில் அடைய துடிக்கின்றாயோ, அந்த விஷயத்தை நோக்கிய உன்னுடைய பயணம் இன்று சிறப்பாக இருந்துவிட்டது என்றால் இந்த வராகி உனக்கு தருகின்ற வெற்றியும் உறுதியானது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த தாயானவள் அவ்வளவு எளிதாகவெல்லாம் உன்னிடத்தில் இது போன்ற விஷயங்களை சொல்வதில்லை. என் குழந்தைக்கு காலையில் தொடங்குகின்ற ஒவ்வொரு வினாடியும் மனதிற்கு நிறைவினை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் மனதிற்கு திருப்தியை கொடுப்பதாக இருக்க வேண்டும். எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கானது என்று எண்ணி மனமகிழ்ச்சி அடைகின்றாயோ அது உன்னோடு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எவ்வளவுதான் வாழ்க்கையில் உன்னை மற்றவர்கள் வெறுக்கிறார்கள் என்றால் அந்த வெறுக்கும் கண்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை வேடிக்கை பார்க்கட்டும். நீ தனித்து நின்றாலும் தனித்துவமாக நின்று இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையை அடிக்கடி நீ திரும்பி பார். நீ அடைந்த வழிகளும் அதனை கடந்த வழிகளும் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும்.
என் பிள்ளைக்கு கிடைக்குமா என்று நீ எப்பொழுதும் என்னிடத்தில் கேட்காதே. என் தாயானவள் எனக்கு கொடுப்பாள், அது எனக்கு கிடைக்கும் என்று நீ நம்பு. நடக்குமா என்று ஒரு நாளும் நினைக்காதே. நிச்சயமாக நமக்கு நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். முடியுமா என்று கேட்காமல் முடியும் என்று நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு செய்திதான் என்பதனை புரிந்து கொள். உனக்கு கஷ்டம் வந்தாலும் உனக்கு சந்தோஷம் வந்தாலும் மற்றவர்கள் செவிகளுக்கு அது சென்று சேரும் பொழுது அவர்களுக்கு அது ஒரு நாள் பேசுவதற்கான ஒரு செய்தி என்பதனை உணர்ந்து கொள். ஏன் தெரியுமா? அவரவர்களுக்கு இது போன்ற கஷ்டங்கள் வந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு அதன் அருமை என்னவென்று தெரியும். மற்றவர்களுக்கு நடந்தால் அது அவர்களுக்கு ஒரு செய்தியாக எத்தனை பேரிடம் சென்று சொல்லலாம் என்று நேரத்தை எதிர்நோக்கி நின்று கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் என்ன வித்தியாசம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது நான் என்ன செய்ய போகிறேன் என்று ஒருவன் யோசித்தால் அதுக்கு பெயர் அவனினுடைய வளர்ச்சி. அடுத்தது அவன் என்ன செய்ய போகிறான் என்று மற்றவனை பற்றி சிந்தித்தால் அதுதான் அவனுக்கு வீழ்ச்சி. அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? நீ என்ன செய்ய போகிறாய் என்று உன் வாழ்க்கையை பற்றி நீ சிந்தித்து கொண்டிருந்தால் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். மற்றவன் என்ன செய்ய போகிறான் என்று அடுத்தவனை பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அது நீ வீழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். எப்பொழுதுமே வாழ்க்கையில் தனித்து நின்று வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை நிச்சயமாக தனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த ஒரு நாள், இந்த ஒரு மணி நேரம், இந்த ஒரு நிமிடம் போனால் இவை மீண்டும் திரும்ப வராது. அதனால் நாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை திருப்தியாக வாழ்ந்து விட வேண்டும். நமக்கு கிடைக்கின்ற நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கான வெற்றியினை நாம் பெற்றுவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையை, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அற்புதமான நேரத்தை பயன்படுத்த உன்னுடைய கோபங்களை தவிர்த்து விடு. சண்டைகள் எதுவும் இங்கு வேண்டாம். அன்பாக பேசி எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மட்டுமே பழகு. இந்த வாழ்க்கை மிகவும் அழகான விஷயம் அல்லவா? நீயும் வாழ்ந்து மற்றவர்களையும் நீ வாழ வைக்க வேண்டும். இதுதான் உன் தாயானவள் எனக்கு பெருமை. என் பிள்ளை, உனக்கு இத்தனை காலமும் நான் செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை நன்மைகளுக்கும் ஆதாரமாக இதுதான் அமையும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, வெற்றி பெறுபவர்கள் எப்பொழுதும் மிகச்சிறந்த செயல்களை செய்வார்கள் என்று சொல்வது கிடையாது. ஆனால் அவர்கள் எப்பொழுதுமே சாதாரண செயல்களை கூட மிக சிறந்த முறையில் செய்வார்கள். அதுதான் உண்மை. வெற்றி என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடவில்லை. அடுத்தவர்களின் வெற்றியை பார்த்து பொறாமைப்படாமல் உன்னுடைய வெற்றியை நோக்கிய உன் பயணம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நீ உனக்குள் எண்ணிக்கொண்டால் போதும். என் பிள்ளையே, எந்த ஒரு நிலையிலும் நீ யாருக்கும் இங்கு தாழ்ந்தவர் கிடையாது. எப்பொழுதும் நீ உன்னை உயர்ந்த இடத்திலேயே வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் எந்த அளவில் இருக்கின்றது என்பதை பொறுத்துதான் நீ யார் என்று மற்றவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டும். அது இல்லாமல் என் பிள்ளை, தேவையில்லாத உன் மனக்குழப்பங்கள் இங்கு எதுவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் உன்னால் எல்லா செயல்களையும் செய்து முடிக்க முடியும். ஆர்வம் குறையும் வரை அத்தனை செயல்களும் அதிசயமாகத்தான் தோன்றும். எப்பொழுது இதை செய்ய வேண்டுமா என்கின்ற கேள்வி உனக்குள் எழுந்து ஆர்வம் உனக்கு குறைந்து விட்டது என்றால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு பின்னால் செல்ல தொடங்கிவிடும். பிறப்பிலிருந்து இறப்பு வரை துன்பமே இல்லாமல் வாழ்ந்தவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? கண்களை மூடிக்கொண்டு எண்ணிப்பார். உன்னால் ஒருபொழுதும் அதை கணக்கிட்டு விட முடியாது. என் பிள்ளையே, எப்போது நீ இந்த வாழ்க்கையில் போடுகின்ற திட்டமானது தோல்வி பெறுகின்றதோ அப்பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டும், உனக்கு மேலாக இருக்கின்ற தெய்வம்தான் அதை உனக்கு தோல்வி பெறச் செய்திருக்கிறது என்று. இது உனக்கு சரியில்லை, இது உன் வாழ்க்கையில் ஏதோ தவறுதலை நடத்தப் போகின்றது என்பதனை உணர்ந்து தெய்வம்தான் அதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தவறான புரிதல் எப்பொழுதும் சரியான பதிலை வாழ்க்கையில் கொடுக்காது. தவறான பதில்தான் எப்பொழுதும் கிடைக்கிறது என்றால் அதை நீ சரியாகத்தான் புரிந்து கொண்டிருக்கிறாயா என்று சற்று சிந்தித்துப் பார். தவறுகளை எப்பொழுதும் அடுத்தவர்களின் மீது இருக்கிறது என்று நினைக்காமல் தன் மீதும் இருக்கிறதா என்று சற்று சிந்தித்துவிட்டு அதற்கான விஷயங்களை என் குழந்தை நீ செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு வெற்றி என்பது யாருக்கு உதவி செய்தால் அவர்கள் உனக்கு திருப்பித் தர இயலாதோ அவர்களுக்கு செய்து நீ உன் மனதை நிறைவுபடுத்த வேண்டும். அந்த அளவிற்கு ஏழ்மை நிலையில் இருப்பவர்களுக்கு முதலில் உதவி செய். அதுவே உன்னுடைய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். நாம் உதவிதானே செய்ய வேண்டும், யாருக்கு செய்தால் என்னவென்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. இல்லாதவனுக்குத்தான் அந்த உதவி கிடைக்க வேண்டும். என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் உன்னுடைய மனது ஒன்று போல இருப்பது கிடையாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி உன் மனது கவலைப்படுகின்றதல்லவா?
இதிலிருந்து மீண்டு வர என் பிள்ளை நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டு தெய்வங்களை எப்பொழுதும் வணங்கிக் கொண்டிரு. நிச்சயமாக தெய்வம் ஒரு நாள் உனக்கான நன்மைகளை எல்லாம் தொடர்ந்து செய்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம் வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் காரணமாக இருந்தது என்னவென்பதனை நீ நிச்சயமாக ஒரு நாள் தெரிந்து கொள்வாய். இறை நம்பிக்கை உள்ளவனுக்கு வாழ்க்கையில் ஒருபொழுதும் தோல்வி என்பது கிடையாது. உனக்கான வெற்றியினை இன்று நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல், தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமக்காமல் இன்றைய நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. வெற்றி என்றுமே உனதாக மட்டுமே இருக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.